ஆண்டவர் சிலுவையில பூத்த பூ ஒப்படைப்பு. அல்லேலூயா சொல்லுங்க. முடிப்பு, ஒப்படைப்பு, எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஒப்படைச்சார். வாசிக்கலாமா அது சம்பந்தப்பட்ட வசனத்தை? லூக்கா.
இயேசு பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்.
உம்முடைய கைகளில் என் ஆவியை என்ன பண்றேன்? ஒப்புவிக்கிறேன். சொல்லுங்க, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாரு? அவர் வந்த வேலையை ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா சிலுவையில சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எல்லாத்தையும் துவக்கத்திலிருந்து கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாரு? முதல்ல எல்லா எதுக்காக அவர் வந்தார்? பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துல வந்தார். வந்து எல்லாம் அப்போ அவர் வந்த எதுக்கு? ஏன் நாம ரொம்ப கரெக்டா ரொம்ப பர்ஃபெக்டானவங்கன்றதுக்காக வந்தாரு? நீதிமான்கள் என்று நம்பியா வந்தாரு? நாம பாவிங்கிறது நல்லா தெரியும். ஆனா பாவியா இருக்கிற நம்மை அவரோடு கூட சேர்த்துக் கொள்வதற்கு நாம் செய்த பாவங்களை எல்லாம் முதலாவது என்ன பண்ணாரு? மன்னித்தார். அல்லேலூயா. மன்னித்தார். மன்னித்ததுனாலதான் நாம் அவருக்கு உகந்த ஒரு பிள்ளைகளாக மாற முடிஞ்சது. இவரை மன்னித்தது மாத்திரம், மன்னித்ததுனாலதான் அவர் வெளியேற பெற்ற அந்த ஆத்தும ரட்சிப்பை என்ன பண்ணாரு? எப்படியாகிலும் எந்த விதத்திலேயாவது கடைசி மணி நேரத்திலேயாவது கடைசி நேரத்திலேயாவது அவங்க என்ன பண்ணணும்? சிலுவையில கள்ளனை ரட்சித்த அந்த கடைசி தருவாயில ரட்சித்தது போல கூட எப்படி ஆகிலும் எந்த சூழ்நிலையை அனுமதித்தாகிலும் என் ஜனங்களை ரட்சிக்கணும்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு? அவருடைய வெளியேறப்பட்ட ரட்சிப்பு. அவருடைய ரட்சிப்பை குறித்து நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த ரட்சிப்பு, அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய அந்த அந்த ரட்சிப்பு சாதாரணமானதல்ல, அது வெளியேற பெற்றது. அல்லேலூயா. ஆத்தும ரட்சிப்பு அவருடைய பார்வையில் எப்படிப்பட்டது? அருமையானது. ஆத்தும ரட்சிப்பு அருமையானது. சரீர ரட்சிப்பை குறித்து இல்லை, நம்முடைய ஆத்துமா, அதான் சொல்றாரு, நம்முடைய ஆத்துமா பரலோகத்துக்கு போகணும். நம் பரலோகத்துக்கு போகணுன்றதுக்காக தான் நம்முடைய ஆத்துமாவை அவர் என்ன பண்ணாரு? பாவத்தின் பிடியில் இருக்கிற நம்முடைய ஆத்துமாவை அவர் என்ன பண்ணாரு? நரக ஆக்கினைக்கு போகாதபடிக்கு இந்த ஆத்துமாவை ஆண்டவர் என்ன பண்ணாரு? ரட்சித்தார். அல்லேலூயா. அந்த கள்ளன் துடித்தான். அந்த கள்ளனை அந்த அந்த கள்ளனுக்கு ஒரு ஏக்கம் இருந்தது. ஏன்னா அந்த சிலுவையில தான் அவரை பார்க்கிறான். அந்த சிலுவையில அவனை பார்க்கும் போதுதான் அவன் ஒருத்தன் தூஷிக்கிறான். ஆனா உணர்த்தன் அவருடைய காரியத்தை பார்க்கிறான். இவர் எப்படிப்பட்டவராய் இருந்தா எப்படிப்பட்ட ஒரு சாதாரண ஒரு மனுஷனா இவருக்கு என்ன பண்ண முடியாது, யாரையும் மன்னிக்க முடியாது. என்னைக்கு இன்னைக்குள்ள மனுஷருக்கு யாராவது மன்னிக்க முடியுதா? கொஞ்சம் சின்ன ஒரு காரியத்துல கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனாலே என்ன பண்ண முடியல, மன்னிக்க முடியல. ஆனா இவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை செஞ்ச போது இவர் இவ்வளவு சாதாரணமா, இவ்வளவு வேதனையில எல்லாம் அடித்தவங்களுக்காக, துன்புறுத்தினவங்களுக்காக, அவமானப்படுத்தினவங்களுக்காக, அசிங்கப்படுத்தினவங்களுக்காக, கன்னத்தில் அடிச்சவனுக்காக, காரி துப்புனவனுக்காக அவர் என்ன பண்றாரு? பிதாவாகிய தேவனிடத்துல என்ன பண்றாரு? மன்னிப்பு கேட்கிறார். யாரால இதை முடியும்? யாரால இந்த காரியத்தை செய்ய முடியும்? இதை பார்த்த கள்ளன் உடனே அவன் தெரிஞ்சுட்டான், இவர் சாதாரண இந்த பூமிக்கு உரியவர் அல்ல, இவர் ஒண்ணு விண்ணுலகத்துக்கு உரியவர். சத்தத்தை வைத்து சொல்லலாமா? அல்லேலூயா. இவர் விண்ணுலகத்துக்கு உரியவர், இந்த பூமிக்கு உரியவர் அல்ல. இவருடைய ராஜ்யம் வேறு. ஆமென். அதை அறிந்த அந்த கள்ளன் என்ன பண்ணிட்டான்? ஆண்டவரே, உங்க ராஜ்யத்துல நீங்க வரும் பொழுது என்ன என்ன பண்ணீங்க, என்ன கொஞ்சம் நினைச்சீங்க ஆண்டவரே என்ன சொல்லி அவன் கேட்டான். பாருங்க, அங்க அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட உடனே அழகா அவரிடத்துல வந்துட்டு போது அன்பு காட்டி அரவணைத்து என்ன பண்ணாரு? எல்லாரையும் கூட்டி சேர்த்து பராமரிக்கிறார். அல்லேலூயா. பராமரிக்கிறார். பராமரி பராமரித்து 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 பார்த்து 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 என்ன பண்ணாரு? எது தேவையோ என்ன இல்லையோ என்ன குறைபாடு இருக்கிறோமோ பார்த்து பார்த்து நம்மை பராமரித்து என்ன பண்றாரு? கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நம்முடைய குரலுக்கு பதில் கொடுத்து நம்ம உள்ளம் ஏ எதிர்பார்க்கிறதுக்கு முன்னாடியே எங்க நம்முடைய ஏக்கங்களை எல்லாம் நிறைவேற்றி ஆண்டவர் ஒவ்வொன்னா பார்த்து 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 நம்மை பராமரித்து என்ன பண்றாரு? நம்மை வழிநடத்தி வர்றார். சரி, ஒன்னு பாருங்க, நம்ம பார்த்து பார்த்து பராமரித்து பராமரித்து ஆசீர்வதிச்சு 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 என்ன பண்றோம்? சில நேரத்துல ஆண்டவரை விட்டு என்ன பண்ணோம்? கொஞ்சம் ஒரு மிதப்பு வந்த உடனே, கொஞ்சம் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வந்த உடனே என்ன பண்றோம்? நம்முடைய வாழ்க்கையை என்ன பண்ணோம்? ஆண்டவர் பக்கத்து கொஞ்சம் அப்படி திருப்பிக்கிறோம். ஒரு பெருமை வருது, கொஞ்சம் நம்முடைய உள்ளத்துல ஒரு வேண்டாத ஒரு நினப்பு வருது. அப்படி எதான் சொல்றாரு? இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்றாரு, அவர்களுடைய இருதயம் கொழுத்ததினால, எப்படி எதனாலயா? அவங்க இருதயம் கொழுத்ததுனால கர்த்தரை விட்டு விலகி போயிட்டாங்க. இன்னைக்கு நிறைய சூழ்நிலையில தன்னுடைய இருதயம் கொழுத்து போகிறதுனால உள்ளத்துல பெருமை, அப்படியே கொஞ்சம் ஆணவம், கொஞ்சம் அப்படியே ஒரு கீழ்ப்படிதல் இல்லாம போது பலவிதமான காரியம் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணுது? சூழ்ந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழும் போது என்ன பண்ணும்? துவக்கம் ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்கிற ஒரு குறை அங்க ஒரு இந்த சூழ்நிலை வரும் பொழுது ஆண்டவரை விட்டு விலகுறோம். ஆண்டவரை விட்டு விலகும் போது அப்போ நம்ம துடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது, ஒரு துடிக்கிற ஒரு சூழ்நிலை வருது. அப்போ பாவம் நம்ம இடத்துல வரும் பொழுது ஆண்டவருக்கு நமக்கு ஒரு பிளவு ஏற்படுது. அப்ப நம்ம கதறுகிறோம், ஆண்டவர் என்ன இப்படி பண்ணிட்டாரு, இப்படியெல்லாம் என்ன ஆக ஆண்டவர் கொடுத்த நன்மைகள், பெற்ற நன்மைகள் எல்லாம் சில நேரத்துல மறந்து ஆண்டவரை என்ன பண்ணிடுவோம், முறுமுறுக்க ஆரம்பிச்சிருவோம், திட்ட ஆரம்பிச்சிருவோம். என்ன இது, என்னத்த சுகத்தை கண்டேன், என்ன சர்ச்சுக்கு வந்து என்னத்தை நான் பார்த்துட்டேன், என்ன எனக்கு நடந்துச்சு, அப்படியே தான் என் வாழ்க்கை. எது நன்மையை பெற்ற பிற்பாடு, நன்மை ஆசீர்வாதங்களை பெற்ற பிற்பாடு சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில முறுமுறுப்புக்கிறோம். ஆனா நம்முடைய ஆண்டவருடைய பிரச்சனை நம்மை விட்டு விலகி போகும்போது சூழ்நிலைகள் ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணுது, அப்படியே கொஞ்சம் நம்ம பின்னுக்கு அப்படியே தள்ளுது. அப்போ என்ன பண்றோம், உலகத்தை உலக பாடுகளினால துடிக்கிற ஒரு நிலைமை வருது, துடிக்கிற ஒரு நிலைமை வருது. அப்போ திரும்பவும் ஆண்டவர் என்ன தெரியுமா பண்றாரு, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் போஸ்ட் பண்றாரு. அப்போ உபத்திரவம், தாவீது சொல்றாரு, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால நான் என்னத்தை கத்துக்கினேன், பிரமாணத்தை நான் கத்துக்கிறேன்னு சொல்லி அங்க பிரமாணத்தை அந்த ஏற்படுகிற அந்த நிலையிலும் அடிபட்டு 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 சில பிரமாணங்களை கற்றுக்கொள்ள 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 வரும் பொழுது திரும்பவும் என்ன பண்ணும், ஆண்டவரை தாகத்தோடு தேட ஆரம்பிக்கும். அல்லேலூயா. தாகம் ஏற்படுது. இன்னும் கொஞ்சம், இன்னும் அவரை அறியணுமே, இன்னும் அவரை நான் புரியணுமே, இன்னும் அவரை நான் புரிஞ்சுக்காம நான் புரிஞ்சுக்காம ஆண்டவரே உடனே நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் தாகம் ஏற்பட்ட உடனே ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம். மன்னிச்சிருங்கப்பா, தெரியாம நான் முறுமுறுத்துட்டேன்ப்பா, தெரியாம நான் செஞ்சிட்டேன்பா, தெரியாம அந்த காரியத்துக்கு இடம் கொடுத்துட்டேன்பா, நான் பெருமைக்கு இடம் கொடுத்துட்டேன்பா, கொஞ்சம் அகபாவத்துக்கு இடம் கொடுத்துட்டேன்பா, கொஞ்சம் நான் கீழ்ப்படியாம நான் போயிட்டேன்பா. என்ன என்ன பண்ணோம், ஒப்புரவாகும். அங்க அந்த தாகம் ஏற்பட்ட உடனே அந்த தாகத்தை அங்க தீர்ப்பதற்கு ஆண்டவர் அங்க என்ன பண்ணாரு, நீ தாகம் உனக்கு வந்துச்சா, நான் உன் தாகத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு என்ன பண்ணல, சொல்லல. சமாரியா ஸ்திரீ யாரு? சமாரியா சமாரியா ஒதுக்கப்பட்டவன். ஆனா ஒதுக்கப்பட்டு இருந்தாலும் ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த சமாரியா நாட்டுக்கு போறாரு. அங்க போய் கீழ்த்தரமான ஒரு சூழ்நிலை, ஒதுக்கப்பட்டவங்க, புறக்கணிக்கப்பட்டவங்க, அப்படிப்பட்டவங்க கிட்ட அவளையும் அவ சூழ்நிலையையும் நேசித்து என்ன பண்றாரு, தாகத்துக்கு தண்ணி தா சொல்லி கேட்டு அவ வந்து சரீரத்துல ஏற்பட்ட தாகத்தினால அவ அங்க கே ஆண்டவர் அங்க கேட்கல, அவருக்கு ஏற்பட்டது சொல்றாரு, புறஜாதி மக்களையும் நான் ரட்சிக்க வந்தவன். அல்லேலூயா சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தான் வந்தாரு. அதான் யோவான் ஒண்ணுல வாசிக்கிறோம் இல்ல, எனக்கு சொந்தமானதினால நானு வந்தேன், எனக்கு சொந்தமானவர்களோ என்னை என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளல. இப்ப சொந்தமானவர்கள் ஏற்றுக்கொள்ளாம போன உடனே இப்ப புறஜாதி புறஜாதிகளை தேட ஆரம்பிச்சுட்டார். அல்லேலூயா. இப்ப புறஜாதி ஆகிய அந்த சமாரிய நாட்டுக்கு வந்து அங்குள்ளவங்களை என்ன பண்ணாரு, தேட ஆரம்பித்தாரு, ரட்சிக்க ஆரம்பித்தாரு. அவ என்ன பண்ணா, என்னுடைய காரியங்களை எல்லாம் என் ஆண்டுக்கு இவர் சொல்லிட்டார், இவர் தான் மேசியான்னு சொல்லி ஊரெல்லாம் போய் சொல்லி என்ன பண்ணிட்டார், இயேசுவினிடத்துல கொண்டு வந்து ஒரு கூட்ட ஜனத்தை கொண்டு வந்து நிறுத்திட்டார். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா?
அல்லேலூயா. அவர் சொல்றாரு, எல்லாம் ஒரு கூட்ட ஜனம், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், அவரிடத்துல எல்லாம் வந்து அவர் எல்லாம் வந்த காரியங்கள் எல்லாம் அவர் என்ன பண்ணிட்டாரு? அழகா சிலுவைக்கு போய் எல்லாவற்றையும் என்ன பண்ணிட்டாரு? முடித்தார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? சிலுவைக்கு போய் என்ன பண்ணிட்டாரு? எல்லாத்தையும் முடிச்சார். என்ன பண்ண, அவருடைய வெளியேறப்பட்ட பிசாசு நினைச்சான், ஏன்னா இவரை சிலுவைக்கு கொண்டு போயிட்டோம்னா நாம என்ன பண்ணிட்டோம்? ஜெயிச்சிட்டோம் அவன் நினைச்சான். ஆனா இவருக்கு தெரியும், முட்டா பையனே, நான் சிலுவைக்கு போனாதான்டா எனக்கு ஜெயமே. அல்லேலூயா. எனக்கு சத்தமா சொல்ல மாட்டீங்களா? நீங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க, வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு வேதனையும் எந்த ஒரு பிரச்சனையும் எதுவுமே இல்லாம இருக்கிறது தான் ஜெயமான வாழ்க்கை நினைக்கிறாங்க. இல்ல இல்ல இல்ல, நான் சொல்லுவேன், உபத்திரவம் உன் வாழ்க்கையில வரும் பொழுது அதான் சொல்றாரு, நீங்கள் இந்த இந்த உலகத்திலே உங்களுக்கு உண்டு, ஆனாலும் நீங்க என்ன பண்ணுங்க? திடன் கொள்ளுங்க. நான் அந்த உலகத்தை என்ன பண்ணேன்? இந்த உலகத்தை நான் என்ன பண்ணேன்? நான் சொல்லுவேன், இந்த உலகத்தை நான் ஜெயித்தேன். இந்த உலகத்தின் அதிபதியாகிய பொல்லாத சாத்தானை நான் என்ன பண்ணேன்? ஜெயித்து நான் முடித்தேன். அல்லேலூயா. அங்க வாசிக்க சொல்ல இல்லையா, பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார். அல்லேலூயா. எதுக்காக? அப்போ தேவ பிசாசின் கிரியைகளை அழிக்கிறதுன்னு சாதாரணமானவா? சாதா பாடுபடாம நடக்காது இல்ல, ரத்தம் சிந்தாம நடக்காது இல்ல. சொன்னாரு, ரத்தம் சிந்துதல் இல்லாமல். அப்போ அவர் எங்க போயாகணும்? சிலுவைக்கு போயாகணும். அப்போ தான் சொல்றாரு, அவர் சிலுவைக்கு போனாதான் இங்க முடிவே வரும். அல்லேலூயா. அவர் சிலுவைக்கு போய் ரத்தம் சிந்தினாதான் அங்க முடிவே வரும், ஒரு முடிவே வரும். அப்போ பிசாசு நினைச்சிட்டான், இவரை கொன்னுட்டுமானா, இவரை சிலுவைக்கு கொண்டு போய் சாவடிச்சிட்டுமானா நான் ஜெயிச்சிட்டேன்னு அவன் நினைச்சான். ஆனா ஆண்டவருக்கு தெரியும், நான் சிலுவைக்கு போனாதான் என் ஜனத்துக்கு மீட்பு. அல்லேலூயா. நான் சொல்லுவேன், இன்னைக்கு அநேக நீங்க நிறைய பேர் உபத்திரவம் பண்றீங்கல்ல, சொல்லுங்க, உங்களுடைய உபத்திரவம் அநேகருடைய வாழ்க்கைக்கு ஆறுதலாக முடியும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நான் சொல்லுவேன், நீங்க உபத்திரவம், நான் நான் வேதனை படுறேனே, நன்மை செஞ்சு நான் பாடு அனுபவிக்கிறேனே, இப்படி நான் தவிக்கிறேனே, நான் நான் இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து நான் காரியத்தை செஞ்சேன். இல்லைங்க, அதுதாங்க ஊழியம், அதுதான் ஊழியம். நீ நன்மை செய்து பாடு அனுபவிப்பதுதான் அது ஊழியம், தேவன் விரும்புகிற ஒரு ஊழியம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? உன்னை நீ நன்மை செஞ்சிட்டாக்கா உன்னை தூக்கி வச்சு என்ன பண்ணணும்? கொண்டாடணும்னு எதிர்பார்க்க கூடாது. இன்னைக்கு ஊழியத்தின் பாதையில இன்னைக்கு நிறைய, இன்னைக்கு ஜான் ஜபராஜனுடைய சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். ஜான் ஜெபராஜ் இன்னைக்கு அவருக்கு அந்த சின்ன முப்பத்தி முப்பத்தி ஏழு வயசு தான் அவருக்கு. சொல்லுங்க, எத்தனை வயசு தான்? முப்பத்தி ஏழு வயசு தான். பல கோடிகளுக்கு அதிபதி.
பல கோடிக்கு அதிபதி, முப்பத்தி ஏழு வயசு தான் ஊழியத்துல ஒரு ஒரு இஸ்லாமிய ஒரு வகுப்பை சேர்ந்த ஒரு மனுஷன், இஸ்லாமிய குடும்பத்துல பிறந்து வளர்ந்து ரட்சிக்கப்பட்டு நீங்க ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு கர்த்தர் அவருக்கு வெளியேறப்பட்ட பாடக்கூடிய பாடல் வரங்களை கொடுத்து அந்த பாடல்கள் உலகம் முழுவதிலேயும் அது பரவி பாய்ந்து அபிஷேகத்தோடு இந்த பாடல்கள் எல்லாம் பாடப்பட்டு அப்படி பயன்படுத்தப்பட்ட ஒரு மனுஷன் தான் ஜெபராஜ். நீ என்ன தெரியுமா பண்ணாங்க? இந்த ஜெபராஜ் போற இடத்துல எல்லாம் அவருக்கு தேரு உண்டாக்கி அவரை நாலு பேர் என்ன பண்ணாங்க, அந்த தேருல உட்கார வச்சு அவரை ஜங்கு ஜங்கு ஜங்குன்னு என்ன பண்ணாங்க, தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சாங்க. மலர் தூவி அவருக்கு என்ன பண்ணாங்க, ஆராதனை பண்ண ஆரம்பிச்சாங்க. நடந்த சம்பவம் என்ன? சிக்கிக்கிட்டாரு, சிக்கிக்கிட்டாரு. நான் சொல்லுவேன், அந்த புகழ்ச்சி, மனுஷனால் வருகிற புகழ்ச்சி கொண்டு போய் எங்கேயோ தள்ளிடுச்சு. இன்னைக்கு நிறைய பேர் மனுஷனுக்கு ஏற்றாற் போல நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். மனிதனால் வருகிற புகழ்ச்சியை ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிறோம். ஆனா இயேசு செஞ்ச ஊழியம் மனுஷனுடைய புகழ்ச்சியை எதிர்பார்த்து செய்த ஊழியம் அல்ல. அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. மனுஷனை இன்னைக்கு வந்து புகழ்ந்து நம்ம புகழணும், நம்ம என்ன பண்ணணும், என் சபையில என்னை தூக்கி பேசணும், என்னை உயர்த்தி பேசணும், இதை இதை இன்னார் இதை செய்தார், அவர் அண்ண அன்னார் அதை செய்தார், இதை வாங்கி கொடுத்தார், அப்படியெல்லாம் செய்தார். நான் சொல்லுவேன், இந்த புகழ் மாலைக்கு இடம் கொடுத்துறாதீங்க, புகழுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. புகழ்ந்த அதே நாக்கு இகழ்ச்சியை கொண்டு வந்து நிறுத்தும். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் புகழ்ந்து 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 பேசினவங்க அதே நபரை குறித்து தூற்றி பேசுகிறவர்களும் உண்டு, அவதூறாய் பேசுகிறவர்களும் உண்டு. நான் சொல்லுவேன், தூஷிக்கிறவனை நான் எனக்கு எனக்கு ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம், தூஷிக்கிறவங்களை வெறுக்கவும் மாட்டேன், புகழுகிறவங்களை ரொம்ப என்ன பண்ணிக்க மாட்டேன், டிபெண்ட் ஆயிடவும் மாட்டேன். என் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த ரகசியம். தூஷிக்கிறவங்களை என்ன பண்ணிடக்கூடாது, புறக்கணிச்சிடவும் கூடாது. நம்மை தூக்கி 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 கொண்டாடுறவங்களோட நீ ரொம்ப போட்டு கமிட்டும் ஆயிடக்கூடாது. பகுத்தறிய தெரியும். ஊழியக்காரனுடைய வாழ்க்கை பகுத்தறிகிற ஒரு வாழ்க்கை. பகுத்து பார்க்கணும், எல்லாத்தையும் நிதானிச்சு பார்க்கணும். இந்த நிதானி இயேசு ஆண்டவர் எல்லாவற்றையும் நீங்க கூடவே தான் என்ன பண்ணா, பன்னிரெண்டு இன்னைக்கு நேத்துக்கு அப்பம் பெற்றும் இல்ல, எல்லாரும் பன்னிரெண்டு பேரையும் கூட்டி சேர்த்து தான் என்ன பண்ணாரு, பந்தியில உக்காந்தாரு. ஆனா அந்த அந்த பன்னெண்டு பேருக்குள்ளேயே காட்டி கொடுக்கிறவன் ஒருத்தன் தான், அவரை மறுதளிக்கிறவன் ஒருத்தன் தான். ஆனா கூடவே தான் பந்தி இருந்தாரு. அல்லேலூயா. இதாங்க ஊழியம். கடைசி நேரத்துல துண்டா காணும் துணியா காணும்னு சொல்லி இருக்கிற கூட்டமும் ஓடி போச்சு.
இதுதாங்க ஊழியம். நாம நினைக்கிறோம் எல்லாமே நம்ம சேர்த்து அணைச்சுபடி, இது ஆண்டவருடைய நாம மகிமைக்காக ஊழியத்தின் பாதையில நம்ம ஓடணும்னா, நான் சொல்லுவேன், நீ கிறிஸ்துவுக்காக எதை நீ விட்டையோ அது எல்லாத்தையும் இந்த பூமியிலையும் தருவாரு, எம்மையிலையும் தருவார். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்காக விடணும், எதையும் விடணும், உறவா இருந்தாலும் விடணும், எந்த உனக்கு லாபமா இருக்கிறத விடணும், அதை நஷ்டமா விடணும். இப்படி எல்லாம் அவர் செய்து என்ன பண்ணிட்டாரு? பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி முடித்தார். முடித்துட்டு பிற்பாடு எதை சொல்ற, இன்னைக்கு உதாரணமா சொல்ல போனா பாருங்க, ஆதி ஆகமத்தினோட படைப்புல பார்க்கும்போது ஆறு நாளும் அவர் எல்லாத்தையும் படைத்தார். எத்தனை நாள்? ஆறு நாள் எல்லாத்தையும் படைத்து எல்லாத்தையும் முடித்து. இந்த இந்த வசனத்தை வாசிங்க, ஒன்னாவது அதிகாரம் அந்த கடைசி வசனம் பாருங்க, ஆதி ஆகமம் ஒண்ணு.
அப்பொழுது தேவன் அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார்.
அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், மிகவும் நன்றாய் இருந்தது.
அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலமும் சாயங்காலமும் விடியற்காலமுமாகிய ஆறாம் நாள் ஆயிற்று.
சாயங்காலமும் ஆறாம் நாள் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டாரு. ஆறு நாளுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. இப்ப ரெண்டாவது அதிகாரம் ஒண்ணு ரெண்டு வசனத்தை வாசிங்க.
இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன.
தீர்ந்தன.
தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளில் நிறைவேற்றி,
தேவன் ஏழாம் நாளிலே நிறைவேற்றி
தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார்.
முடித்த பின்பு ஏழாம் நாளிலே, கரங்களை தெரியல சொல்லுவீங்களா? ஏழாம் நாளிலே ஆறு நாள் வரைக்கும் தங்களுடைய கிரியைகளை என்ன பண்ணிட்டாரு? செஞ்சு முடிச்சு ஏழாவது நாள் என்ன பண்ணிட்டாரு? ரெஸ்ட் எடுக்க போயிட்டாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாத்தையும் முடிச்சிட்டு அவருக்கு ரெஸ்ட். அதான் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இந்த இளைப்பாறுதல். எந்த இளைப்பாறுதல் தெரியுமா? கடைசி ஜீவன் போன பிற்பாடு நமக்கு ஒரு ரெஸ்ட் கிடைக்குது பாரு, அந்த ரெஸ்ட். அல்லேலூயா. அந்த ரெஸ்ட். அந்த சிலுவையில தன் ஜீவனை விட்ட பிற்பாடுதான் அவர் என்ன பண்ணாரு? ஓய்வு எடுக்கும்படியாக பிதாவாகிய தேவனிடத்தில் போனார். அல்லேலூயா. சரி, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாம் முடிச்சிட்டு பிற்பாடு கிரியைகள் எல்லாம் முடிச்சிட்டு அவர் எங்க இருந்தாரு? ஏழாம் நாளில் எங்க இருந்தாரு? ஓய்வு நாள் தோறும் தேவாலயங்களிலே பிரசங்கம் பண்ணினார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஞாயிற்றுக்கிழமைனா இயேசுவுக்கு சபை கூடி வரதுல விட்டுவிடக் கூடாதுன்னு சொல்லி என்ன பண்றாரு? ஹலோ, இயேசு ஆண்டவரே ஞாயிற்றுக்கிழமை தோறும் என்ன பண்ணாரு? சர்ச்சுக்கு போனாரு. ஆனா நமக்கு கல்யாணம் வந்துச்சு, அங்க கூப்பிட்டாங்க, இங்க கூப்பிட்டாங்க, காது குத்து கூப்பிட்டாங்க, சீமந்தத்துக்கு கூப்பிட்டாங்க. நமக்கு என்னது? இயேசு ஆண்டவரே ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்றாரு? இயேசு ஆண்டவர் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில தவறாம கலந்து கொண்டார். அந்த நாளை பரிசுத்தப்படுத்தினார், அந்த நாளை ஆசீர்வதித்தார், அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்தார். கரங்களை வந்து சொல்லலாமா? சத்தமாய் சொல்ல மாட்டீங்களா? சொன்னார், ஏழாம் நாள் ஓய்ந்திருக்கிற. அதனாலதான் ஆறு நாள் வரைக்கும் கஷ்டப்படுங்க, வேலைக்கு போங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உற்சாகமா செய்யுங்க, ஓடி ஓடி உழைங்க, மனைவிக்காக, பொண்டாட்டிக்காக, பிள்ளைகளுக்காக, எல்லாருக்காக, உங்க எதிர்காலத்துக்காக என்ன பண்ணுங்க, ஆறு நாள் போங்க. ஏழாவது நாள் கர்த்தருடைய நாள், ஏழாவது நாள் கர்த்தருக்குரிய நாள், ஓய்வு நாள். அவருடைய சமூகத்துல வந்து என்ன பண்ணணும்? ஏசு ஆண்டவரே வந்து ஓய்ந்து இருந்தார் சாமி. நாம எங்க, நமக்கு என்ன? நான் சொன்னேன், உங்களுடைய உடல் உழைப்புக்கு ஒரு ஓய்வு வேணும். ஓயாம ஓடி ஓடி உழைக்கிற உங்களுடைய கால்களுக்கு ஒரு ஓய்வு வேணும். ஓயாம அதுக்கு அடைக்கணும், இதுக்கு அடைக்கணும், அந்த கடன் அடைக்கணும், அந்த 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 அவங்களுக்கு கொடுக்கணும், மண்டையில போட்டு டென்ஷனா ஓடிட்டு இருக்கிற அந்த மூளைக்கு, அந்த அந்த டென்ஷனான மைண்டுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ராத்திரி பகலுமா வேலை, ராத்திரி பகலுமா வேலை, ஓயாத வேலை. அங்க போனா அது வரும், இங்க போனா இது வரும், அப்படி சம்பாதிச்சிடலாமா, இப்படி சம்பாதிச்சிடலாமா? நான் சொல்லுவேன், எவ்வளவு நீ சம்பாதித்தாலும், அதான் சொல்லுவாங்கல்ல, விளக்கண்ணைய ஊத்திக்கின்னு சொல்லுங்களேன், தெரியும் தானே, விளக்கண்ணைய ஊத்திக்கின்னு உருண்டாலும் ஓட்டுறதுதான். ஆஹ் அதனால நாம என்ன அப்படி அப்படி சம்பாதிச்சிடலாம், இப்படி சம்பாதிச்சு இல்ல. ஏசு ஆண்டவரே ஓய்ந்திருந்தார். பிரதர் சிஸ்டர், நாம நாம ரெஸ்ட் எடுக்கணும். தேவ சமூகத்துல உட்கார்ந்து சொல்றாரு, நம்மளுடைய பிரயாசங்களை, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறவர் ஆண்டவர். ஆண்டவர் உன் கையின் பிரயாசத்தை நான் என்ன பண்ணுவேன்? ஆசீர்வதிப்பேன். நாம ஒரு ஆறு நாளும் செஞ்ச வேலையை அவர் பிளஸ் பண்றாரு. அது பிளஸ் கொஞ்சம் வருமானமா இருந்தாலும் அது நிறைவானதாக மாறும். சத்தமா சொல்ல மாட்டீங்களா? சத்தமா சொல்ல மாட்டீங்களா? அது கொஞ்சம் வருமானமா இருந்தாலும் அது எப்படி இருக்கும்? அது ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். ஆனா அஞ்சு அப்பத்தையும் ரெண்டு மீனையும் ஆசீர்வதிச்ச ஆண்டவர் அந்த வாரத்துல உனக்கு வந்த அந்த கொஞ்சம் வருமானத்தை பிளஸ் பண்ணாருன்னு வச்சுக்க, அது நிறைவான பலனை கொடுக்கும். அது திருப்தியா அங்க சாப்பிட்டது போக மீதி எடுக்கிற அளவுக்கு கர்த்தர் என்ன பண்ணுவாரு? ஆசீர்வதிப்பாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு ஆண்டவர் பிதாவாகிய தேவனிடத்துல சொன்னாரு, பிதாவே உம்முடைய கைகளில் என்னை. இப்ப நான் ஒரு காரியத்துக்கு வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் முத வார்த்தை என்ன, எப்படி கூப்பிட்டாரு? பிதாவே இவர்களுக்கு மன்னியும். கடைசி வார்த்தை எப்படி கூப்பிட்டாரு? பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேனாரு. இடையில சொன்ன வார்த்தை எப்படி சொல்லிட்டாரு?
என் தேவனே சொல்றாரு. இடையில ஏற்பட்ட அந்த டிஸ்டர்பன்ஸை அப்படியே புதுப்பிச்சுட்டார் ஆண்டவர். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை இடையில கொஞ்சம் ஆண்டவரோடு வாழ்ந்த வாழ்க்கை கொஞ்சம் சரியில்லாத வாழ்க்கை கூட இருக்கும். திரும்பவும் ஆண்டவர் என்ன பண்றாரு? ஏ தன் பிதாவாகிய தேவனோடு கூட அவர் ஒப்புரவாகி அவரோடு கூட இணைந்த அனுபவத்துக்கு நேராக வந்து கடைசி வார்த்தையை சொல்லும் போது இப்படி சொல்லி முடிக்கிறாரு, பிதாவே. அத சொல்றாரு, ஆதியில் கொண்டிருந்த அன்பை அவர் கடைசி மட்டும் பிதாவாகிய தேவனோடு நல் உறவு வைத்திருந்தார். நல் உறவு இடையில நிறைய வந்துச்சு. எனக்கு மரணமானாலும் ஜீவனானாலும் நிகழ்காரியங்கள் ஆனாலும் வருங்காரியங்கள் ஆனாலும் இதெல்லாம் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாதுன்னு நிச்சயத்திருக்கிறேன். இடையில வரும், இதெல்லாம் எல்லாம் வரும், டிஸ்டர்பன்ஸ் உண்டாக்கும், ஆண்டவரை விட்டு விலகி போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். எல்லாம் எது வந்தாலும் அது கடைசியில வந்து நாம் என்ன பண்ணணும்? அதை சொல்லுவான், வாழ்க்கை ஒரு வட்டம், ஒரு வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை ஒரு வட்டம். எங்க துவைக்கிறோமோ அங்க வந்து நின்று ஆகணும். சத்தமா சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. எங்க துவங்கணுமோ அங்க வந்து நின்று ஆகணும். எனக்கு அன்பான தேவ சபையே, இன்னைக்கு ஆண்டவரோடு வாழ்கிற வாழ்க்கை இன்னைக்கு ஆரம்பத்துல நல்லா தான் ஆண்டவரோடு நம்ம துவங்கணும். இடையில கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சு. ஆனா திரும்பவும் ஆண்டவர் இயேசு ஆண்டவர் என்ன பண்ணாரு? தன் பிதாவாகிய தேவனோடு கூட என்ன பண்ணாரு? என் தேவனேன்னு இடையில சொன்னவரு பிதாவேன்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்தார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? கடைசியா அவர் செய்த அந்த யோவான் பதினேழாவது அதிகாரம் முழுசும் ஏசப்பா செஞ்ச ஜெபம் அது எப்படி திரும்ப ஜெபம் பண்ணாரு? அதுல பதினோராவது வசனத்தை வாசிங்க, பதினேழு பதினொன்னு அது வாசித்து நம்ம முடிக்கலாம். ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாரா.
நான் இனி உலகத்தில் இரேன். நான் இனி உலகத்தில் இரேன்.
நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், நான் உம்மிடத்திற்கு வருகிறேன்.
உலகத்தில் இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாயிருக்கும்
பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படிக்கு நீ அவர்களை உம்முடைய நாமத்தினால் என்ன பண்ணுங்க.
நீர் அவர்களை அவர்களை
கரங்களை தெளிவில சொல்ல மாட்டீங்களா? சத்தமா சொல்ல மாட்டீங்களா? கடைசியா ஜெபம் பண்றாரு. என்னன்னு சொல்லி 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 ஜெபம் பண்றாரு. நீர் எனக்கு பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் எப்படி இருக்கணுமா? நம்மை போல எப்படி இருக்கணுமா? நம்மை போல எப்படி இருக்கணும்? அப்ப பிதாவுக்கும் குமாரனுக்கும் கொஞ்சம் கூட என்ன இல்லை, இடைவெளியே கிடையாது. இடைவெளி வந்ததை முறியடிச்சார். அல்லேலூயா. திரும்ப ஜாயின் பண்ணி கடைசியா முடிக்கும் போது என்ன பண்றாரு? பிதாவே, அப்பா, பிதாவே என்று சொல்லி அங்க முடிக்கிறாரு. இவங்க என்ன பண்ணாரு? இவங்க நான் உங்ககிட்ட வந்துடுறேன், நானே உங்ககிட்ட வந்துடுறேன், இவங்க இந்த உலகத்தில் இருக்கிறாங்க, இவங்க நம்மை போல எப்படி இருக்கணும்?
சொல்லுங்களேன். அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஒருத்தரோட ஒருத்தர் எப்படி இருங்க, ஐக்கியமா இருங்க. ஒருத்தரோட ஒருத்தர் பேசுங்க. ஒருத்தரோட ஒருத்தருக்கு அங்க ஒரு சக ஒரு சக உறவை என்ன பண்ணுங்க, சுமூகமான உறவை வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குது. அதனால உறவுகளை எந்த விதத்துல என்ன பண்ணிடாதீங்க, நெக்லெக்ட் பண்ணாதீங்க. யாரையும் யாரையும் வெறுத்து வெறுக்காதீங்க. அந்த ஆண்டவர் நம்ம என்ன பண்ணல, வெறுக்கல. நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கணும், நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கணும். இதுக்காக தான் இயேசு ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவர் அதிகமாக ஜெபித்தார். இது சொல்லிட்டார், நான் உம்மிடத்துக்கு வரேன். ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்கிறேன், இயேசு ஆண்டவர் மரித்து எங்கு சென்றார்? எங்க போனாரு? எல்லாரும் பரலோகம். ஆ? அதுதான் எங்க எங்க கன்ஃபார்மா? இயேசு ஆண்டவர் எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு? பிதாவின் வலது பாரிசத்துல இருக்கிறார். ஆனா பிதா எங்க எங்க சொல்றாரு, எங்க இருக்கிறாரு? இங்க கள்ளன் கேட்ட ஒரு வார்த்தை சொன்னாரு இல்ல, நீ இன்றைக்கு என்னுடனே கூட இல்ல இல்லையா சொல்லலாமா? எங்க இருக்கிறார் ஆண்டவர்? இன்னும் அங்க என்ன பண்ணணும்? பழைய பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் தங்குகிற இடத்துல தான் இன்னைக்கு ஆண்டவர் அங்க இருக்கிறார். சொல்ல பர அவருக்கும் பேரடைஸ் தான். அங்க பேரடைஸ். அங்க என்ன பண்ணுவாரு? ஜட்ஜ்மெண்ட் வரும்போது தான் அங்க என்ன பண்ணுவாரு? பிதாவாகிய தேவனோ தேவனோடு கூட அவர் என்ன பண்ணுவாரு? இணைந்து நின்று என்ன பண்ணுவாரு? ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பார். ஆமென் சொல்லலாமா? நமக்கு என்னவோ அதேதான். நாம் இருக்கிற இடத்துல சொல்ற, நான் இருக்கிற இடத்துல நீங்களும் என்னோடு கூட இருக்கும்படிக்கு நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை என்ன பண்றேன், ஆயத்தம் பண்ணி மறுபடியும் நான் என்ன பண்ணுவேன், வருவேன். பேரடைஸ்ல இருந்து இறங்கி வருவார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பேரடைஸ்ல இருந்து பரதீசில இருந்து ஏசு ஆண்டவர் என்ன பண்ண மத்திய ஆகாயத்துல இறங்கி வருவாரு. அவர் வரும் பொழுது அவருக்காக ஆயத்தமாக இருக்கிற தம்முடைய ஜனங்கள் அவரோடு கூட பறந்து செல்வார்கள். ஆமென் சொல்லலாமா?